ஏ பிளஸ் பிரிவில் ரோஹித், கோலி, பும்ரா, ஜடேஜா. பிசிசிஐ வருடாந்திர வீரர்கள் ஒப்பந்த பட்டியல் வெளியீடு. பிசிசிஐ வருடாந்திர வீரர்கள் ஒப்பந்த பட்டியலை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு சீசனுக்கான அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இந்திய அணிகளுக்கான சீனியர் ஆண்கள் வருடாந்திர வீரர் ஒப்பந்தங்களை வெளியிட்டுள்ளது பிசிசிஐ. பிசிசிஐயின் மத்திய ஒப்பந்த பட்டியலில் மிக உயர்ந்த ஏ பிளஸ் பிரிவில் கேப்டன் ரோஹித் சர்மா, நட்சத்திர பேட்ஸ்மேன் விராட் கோலி, பும்ரா மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். ஏ பிரிவில் கே எல் ராகுல், சுப்மன் கில், ஹர்திக் பாண்டியா, ரிஷப் பந்த், முகமது சிராஜ் மற்றும் முகமது சமி உட்பட ஆறு கிரிக்கெட் வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். சூரியகுமார் யாதவ், ஸ்ரேயாஸ் ஐயர், ஜெய்ஸ்வால், அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ் ஆகியோர் பி பிரிவு ஒப்பந்தங்களை பெற்றுள்ளனர். பத்தொன்பது கிரிக்கெட் வீரர்களுக்கு சி பிரிவு ஒப்பந்தங்கள் வழங்கப்பட்டுள்ளது. வீரர்களின் பட்டியல்: ரிங்கு சிங், திலக் வர்மா, ருதுராஜ் கெய்க்வாட், சிவம் துபே, ரவி பிஷ்னோய், வாஷிங்டன் சுந்தர், முகேஷ் குமார், சஞ்சு சாம்சன், அர்ஷ்தீப் சிங், பிரசித் கிருஷ்ணா, ரஜத் பட்டிதார், துருவ் ஜுரால், சர்ப்ராஸ் கான், நிதிஷ்குமார், இஷான் கிஷன், அபிஷேக் சர்மா, ஆகாஷ்தீப், வருண் சக்கரவர்த்தி, ஹர்ஷித் ராணா. நான்கு பிரிவுகளிலும் உள்ள வீரர்களின் ஊதியத்தை பிசிசிஐ குறிப்பிடவில்லை. கிரிக்கெட் வீரர்களுக்கு பொதுவாக போட்டி கட்டணத்திற்கு மேல் ஆண்டுக்கு ஏ பிளஸ் பிரிவில் ரூபாய் ஏழு கோடி, ஏ பிரிவில் ரூபாய் ஐந்து கோடி, பி பிரிவில் மூன்று கோடி, சி பிரிவில் ஒரு கோடி வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.